Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Kovakkai Varuval எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கோவக்காயை வந்து இந்த ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கலாம், நீட்ட நீட்டமாக. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் வறுக்கிறதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா வரமிளகா, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி விதை சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகா காம்போடு சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து விதை வெளியில் வந்துருங்கிறதுனால காம்போடு சேர்த்துருக்கேன். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த காம்பை எடுத்துக்கலாம் தனியாக. கடலைப்பருப்பு, கொத்தமல்லி விதைலாம் வந்து நம்ம எவ்வளோ காய் எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வறுக்கிறது பார்த்திங்கன்னா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை தனி பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொர இதை வந்து நைஸான்னு சொல்லிட்டேன், ஓரளவு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்பயே வறுக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தான் எண்ணெய் சேர்த்தேன். இப்போ வந்து நம்ம வறுவலுக்கு சேர்ப்போம்ல, அந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வறுவலுக்கு வந்து எப்பயுமே கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா சேர்க்க சொல்லுவேன் எண்ணெய். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கோவக்காவை சேர்த்துக்கலாம். இப்போது கோவக்காய் வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கோவக்காய் வந்து எண்ணெயிலே வதங்கணும். நம்ம வறுவல்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து இப்போ உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் பண்ணுற மாதிரி இது எண்ணெயிலே வறுபடணும். நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டு நல்லா வதங்கிறதுக்காக மூடி போட்டு ஸ்டவ்வு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து விட்டு கிண்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டு நல்லா வதக்கி விட்டோம். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம வறுத்து வச்ச பவுடர் சேர்த்துக்கலாம். வரமிளகா, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி விதெல்லாம் வறுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பவுடர் சேர்த்துட்டோம். இது இப்போ சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். 2 நிமிஷம் அப்படியே விட்டுறக்கூடாது, அடியில் அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போது 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டு நம்ம கோவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட Kovakkai Varuval சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.